இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TATA Motors உடைய ஷேர் ஸ்பிளிட். TATA Motors share வச்சிருந்த ஒவ்வொருத்தருக்கும் 2 ஷேர் கொடுத்துருக்காங்க. ஒன்னு பேசஞ்சர் வெஹிக்கிள்ல இருந்து, இன்னொன்னு கமர்ஷியல் வெஹிக்கிள்ல இருந்து. கரெக்ட். இப்போ இதை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு நீங்க கேக்குறீங்க கமெண்ட்ஸ்ல தொடர்ந்து. எனக்கு இதுல என்ன புரிஞ்சுக்க வரும்னா என்ன பேசணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா கம்பெனி நல்ல கம்பெனி தான், லாங் டேர்முக்கு க்ரோத் ஆகக்கூடிய கம்பெனி தான். இதுல இப்போ இவி செக்மெண்ட்ஸ் உள்ள வருது. இவிங்கிறது ஒரு பெரிய ரெவல்யூஷனா இருக்கும் இந்தியாவில் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல நம்ம புதுசா பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. இருந்தாலும் ஒருவேளை நீங்க கேட்கறது இதுவா இருக்குமா அப்படின்னு நான் கெஸ் பண்றேன். அதாவது என்னன்னா, இந்த ரெண்டு கம்பெனில எந்த கம்பெனி வேகமான வளர்ச்சி எடுக்கும், ஸோ that என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதை நோக்கி நகர்த்தலாம் அப்படிங்கிறது மேபி உங்க கேள்வியா இருந்திருந்தால் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நான் இவ்வளவு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் அந்த லைக் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? Okay right. இப்போ நம்ம வீடியோ பார்ப்போம். ஒரு கம்பெனி ரெண்டா ஸ்பிளிட் ஆகும்போது ஒவ்வொரு கம்பெனிக்கும் என்ன ஆகும்னா ஒரு ஒரு தனித்துவம் உருவாயிடும். ஸோ ஃபோக்கஸாக ஒர்க் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு கம்பெனி ஒன்னா இருந்ததுனால மொத்தமாக சேல்ஸ்னு ஒன்று வந்தா போதும்னு பார்ப்பாங்க. இப்போ எந்த இண்டஸ்ட்ரியில் அதிகமாக சேல்ஸ் வருதுங்கிறத மெயின்டைன் பண்ணணுங்கிறத நிச்சயமா இந்த ஐவேகோ அப்படிங்கிற ஒரு பிராண்டை டாடா கமர்ஷியல் அக்வயர் பண்ண போறாங்க. ஐவேகோங்கிறது ஒரு இத்தாலி, ஏதாவது யூரோப் கண்ட்ரியோடைய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ரைட்டா? இப்போ நம்ம இந்த கம்பெனி இவங்க வாங்குறது மூலமா இவங்களுக்கு என்னென்ன பிளஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது இந்த கம்பெனியை ஐவேகோ வாங்குறது மூலமா TATA Motors கமர்ஷியலுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, இவங்களுக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க இல்லையா, இந்த கம்பெனி ஆல்ரெடி நிறைய வண்டியை வித்திருப்பாங்க. அந்த வித்த வண்டிக்கு தேவையான ஸ்பேர் வந்து இங்க தயாரிச்சாங்கன்னா, இந்தியாவில் தயாரிச்சாங்கன்னா அந்த சேல்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டா புக்கில் டைரக்டா வந்துடும். ரொம்ப நாள் கழிச்சு வர வேண்டிய வேலையே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாவே வந்துடும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அது இல்லாம இந்த கம்பெனியோட டெக்னாலஜி உள்ள வர்றது மூலமா அடுத்தடுத்து ஈவில இவங்க என்ன பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஸோ குளோபல் மார்க்கெட்டை அப்ரோச் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த நிறைய விஷயங்கள் எப்போ ரெண்டு கம்பெனி ஒன்றா ஆகும்போது எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப குறையும். ஏன்னா இடம், மேன் பவர் இது எல்லாமே ஓரளவுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால கமர்ஷியல் வெஹிக்கிளில் இந்த க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதனால தான் மார்க்கெட் மேபி மேலே போதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது எது நடக்குதோ அது ரெண்டாவது. ஆனால் இதுக்குள்ள நம்ம இன்னும் டீப் டைவ் அடிச்சு பார்த்தோம்னா கமர்ஷியல் வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்ல இல்லாமல் போயிடுச்சா அப்படிங்கிறதையும் நம்ம வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணோம்னா இந்த ரெண்டு கம்பெனியில எந்த கம்பெனி நெக்ஸ்ட் 5 இயர்ல நல்ல பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு அதுல நாம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கன்சிடர் பண்ணலாம். ரைட்டா? ஓகே. நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது கார் கம்பெனிகள்லாம் சேர்ந்து எவ்வளோ கார் தயாரிக்கிறாங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தயாரிக்கிற கம்பெனிஸ்லாம் சேர்ந்து எவ்வளோ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க இது என்ன என்ன பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கார் கம்பெனிகளும் சேர்ந்து மேனுஃபேக்சரிங் போன வருஷம் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா 42 லட்சத்துலேருந்து 44 லட்சம் யூனிட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி உள்நாட்டிலையும் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டிலையும் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ரெண்டுமே இருக்கு, எக்ஸ்போர்ட்டும் இருக்கு, டொமஸ்டிக் சேல்ஸும் இருக்கு. இது கிளியரா? Okay, right. அந்த பக்கம் கமர்ஷியல் எடுத்துக்கங்க. கமர்ஷியல் பார்த்தீங்கன்னா 9.5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் யூனிட் வித்திருக்காங்க. அதாவது சின்ன வண்டி தோஸ்து மாதிரியான வண்டியில இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய ஹெவி வெஹிக்கிள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு 10 லட்சம் யூனிட் வித்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இது வெறும் டாடா மோட்டார்ஸோட சேல்ஸ் இல்லை, இது ஓவரால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் செக்மெண்டோட சேல்ஸ்ன்னு நான் பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்கேன். இப்போ பேசஞ்சர் வெஹிக்கிளோடைய டோட்டல் சேல்ஸ் இன் ருபீஸ்ல எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜ் காஸ்ட் எடுக்கணும். ஒரு யூனிட்டோட காஸ்ட் எடுத்தீங்கன்னா 9 லட்சத்துலேருந்து 11 லட்சம் ரூபாய், அதாவது ஆவரேஜ் சொல்கிறேன் நான். அப்போ நம்ம ஒரு 10 லட்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன வண்டி 6 லட்ச ரூபாயில வண்டி இருக்கு, 40-50 லட்ச ரூபாயிலையும் வண்டி இருக்கு. நம்ம ஆவரேஜாக 10 லட்ச ரூபாய் ஒரு யூனிட்னு ஒர்க் பண்ணி பார்த்தாலும் கூட உங்களுக்கு 42 லட்சம் யூனிட் இன்டூ 10 லட்சம்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு 4.25 லட்சம், அதாவது 4.2 லட்சம் கோடி இதோடைய மார்க்கெட் வேல்யூ, சந்தை மதிப்பு. இதுல நீங்க எத்தனை பர்சன்டேஜ் பிசினஸ் எடுக்க போறீங்கிறது ரெண்டாவது. மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 4.2 இன் பேசஞ்சர் வெஹிக்கிள்ல மட்டும் சொல்றேன். அடுத்தது நீங்க கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுத்து கணக்கு போட்டு பாருங்க. அதோடைய ஆவரேஜ் யூனிட்டோட பெர் யூனிட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 25 லட்சம். 6 லட்சம் ரூபாய் 10 லட்ச ரூபாயிலேருந்து வண்டிங்க இருக்கு, பட் ஹையர் வேல்யூவும் இருக்கு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி பர் யூனிட்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சேல். அப்போ 10 லட்சம் யூனிட்ஸ் நம்ம சேல் பண்றோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி மார்க்கெட் வேல்யூ இருக்கு. இதுல டாடா வந்து எவ்வளவு எடுக்க போறாங்கிறது ரெண்டாவது. இதோடைய மார்க்கெட் வேல்யூவே பார்த்தீங்கன்னா இது 4.2, அது 2.5. அப்ப இதுக்குள்ள இருந்து தான் பிசினஸ் எடுக்கணும் பொழுது எவ்வளவு ரெவென்யூ வரும், எவ்வளவு நெட் ப்ராஃபிட் வரும்ன்றதை உங்களாலே ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை குளோபல் அப்ரோச்சும் இருந்துச்சு அப்படின்னா வேற கதை. ஆனா இங்க ஆல்ரெடி குளோபல் அப்ரோச் நடந்துட்டு தான் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் it is there. இப்போ டாடா கமர்ஷியல் வந்து பெரிய அளவில் யூரோப்ல போய் பெரிய அளவுக்கு சேல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஏன்னா ஃபாரின் பிராண்ட் இருக்குன்னு. ஜாகுவாருங்கிற கம்பெனி டாடா கிட்ட தானே இருக்கு, இன்னொரு ஒரு கம்பெனி கூட இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டுல ஃபாரின் பிசினஸ் பிடிக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? ஸோ இந்த ரெண்டு செக்மெண்ட்டுக்குமே ஃபாரின் பிசினஸ் இருக்கு, கிளியர் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேருமே ஃபாரின் அக்வசிஷனும் இருக்கு, ஃபாரின் பிசினஸும் இருக்கு, அதுல எந்த குழப்பமும் இல்லை. இப்ப கேள்வி என்னன்னா, மார்க்கெட் இந்தியாவில் பேசஞ்சர் வெஹிக்கிள் எப்படி எந்த ப்ரொபோசிஷன்ல உங்களுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கோ அப்படிதானே குளோபல் லெவல்லையும் இருக்கும்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கேயும் போய் போட்டி போடும்போது என்ன ஆகும்னா, என்னோட கணிப்பு சரினா பேசஞ்சர் வெஹிக்கிளோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும் நான் சொன்னதான் கரெக்டுன்னு சொல்லி நான் ஒரு வேளை நிறைய பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இதெல்லாம் கூட கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு நான் எப்படி சொன்னேன் பார்த்தீங்களா, 10 ஸ்டாக்லேருந்து 20 ஸ்டாக்ஸ்க்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அனாலிசிஸ்லாம் ரொம்ப ஈஸியாக மனப்பாடமாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட கம்மியான கம்பெனிஸ் தான் இருக்கும். நீங்கள் நிறைய எல்லா கண்ணா பின்னு எல்லா கம்பெனிலும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால் இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாது. கரெக்டாக நான் சொல்றது ரைட். இந்த கம்பெனியில் அடுத்தடுத்த விஷயங்களையும் பார்த்துட்டு அப்புறம் நம்ம வருவோம். இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நெட் ப்ராஃபிட்ல பேசஞ்சர் வெஹிக்கிள் சொல்ற பேசஞ்சர் வெஹிக்கிள் என்ன சொல்றாங்க, 15 to 20% நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நெட் ப்ராஃபிட்ல க்ரோத் கொண்டு வருவோம் இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ? 15 to 20%. ஆனா கமர்ஷியல் வெஹிக்கிள் அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா 12 to 15% நாங்கள் இயர் ஆன் இயர் CAGR கொண்டு வருவோம் நெட் ப்ராஃபிட்லன்னு சொல்றாங்க. அவங்களே கம்மியாக தான் சொல்றாங்க. இதை நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்தது பார்த்துக்கலாம். இப்போ போன வருஷம் 2025லயே இந்த ரெண்டு கம்பெனி ஒன்னா இருந்த பீரியட்ல சொல்றேன், ரெண்டு கம்பெனி ஒன்னா இருந்த பீரியட்லயே கமர்ஷியல் வெஹிக்கிள் 30% ரேஞ்ச் தான் உங்களுக்கு வந்து ரெவென்யூ கெயின் பண்ணியிருக்காங்க. பேசஞ்சர் வெஹிக்கிள் 70% பண்ணியிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் நீங்க புரிஞ்சுக்கங்க, கார் அதிகமாக விற்குமா கமர்ஷியல் வெஹிக்கிள் அதிகமாக விற்குமா அப்படின்னா கண்டிப்பா ரெண்டுத்துக்குமே க்ரோத் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா ஒரு லெவல் இருக்கு. அப்போ பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் ஸ்கோப்பும் அதிகமா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஒரு காலத்துல வண்டிங்கெல்லாம் லாரி அதிகமா இருந்த காலங்களும் இருக்கு நம்ம தெருக்கள்ல. அதாவது நான் சொல்றது ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பழைய போட்டோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமா லாரிங்கெல்லாம் இருக்கும். கார் வாங்குறவங்க அதிகம் கம்மியா இருப்பாங்க, டூ வீலர் வாங்குவாங்க, பட் கார் கம்மியா இருக்கும். இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. Everybody wants to buy a car. Car வச்சிருக்கவங்க இன்னும் பெட்டரான கார் வாங்க முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய மார்க்கெட்டு, நீங்க அப்புறமா பார்க்கலாம். பட் ஜென்ரலா பாருங்க, இவங்களோட மார்க்கெட் ஷேரு 70-30 ரேஷியோல தான் இருக்கு. 70 பேசஞ்சர் 30 கமர்ஷியல். இது கோயிங் ஃபார்வர்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். பட் நெக்ஸ்ட் 5 இயர்ல பெரிய க்ரோத் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடம்லாம் சந்தேகம் தான். இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு கம்பெனிலையும் நான் எப்படி இப்போ உங்களுக்கு TATA Motors சொல்லி கொடுக்கணும், ஒவ்வொரு கம்பெனியோடைய ப்ளஸ் அண்ட் மைனஸை புரிஞ்சுக்கிட்டு அதில் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சோம்னா லாங் டேர்முக்கு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேஃபாக இருக்கும், நம்மளோட ரிட்டர்ன்ஸும் சேஃபாக இருக்கும். அப்படிதான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஸோ இப்போ நான் ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருக்கிறேன், எனக்கு பேசஞ்சர் வெஹிக்கிள் தான் ஃபாஸ்ட்டாக வளரும், அதுதான் ரெவென்யூ வேகமாக கெயின் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி இது தப்பாக கூட இருக்கலாம். அப்போ காரணங்களை சரியாக கொண்டு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கும்போது நிறைய மக்கள் இதை பார்க்க முடியும். ஸோ that எல்லாராலையுமே இந்த கம்பெனியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவும் முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு புதுசாக இருந்தால் நானுமே அதை அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை டிஸ்கஸ் பண்ணுறேன். கமெண்ட்ஸில் இத்தனை தடவை கேட்டீங்க, நானும் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் எப்பவுமே சொல்கிறது தான், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு வேளை வீடியோ பார்க்குறீங்களான்னு செக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஒரு வீடியோ, அடுத்த ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது. அது என்ன தெரியுமா? அதாவது நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ இருக்கு இல்லையா, நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல என்னென்ன ஷேர்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கோம், எவ்வளோ வேல்யூ இருக்குங்கிறது, இதை நீங்கள் வருஷம் வருஷம் ரிஃப்ரெஷ் பண்ண கற்றுக்கணும்.
ரிஃப்ரெஷ்மெண்ட்னா என்ன, எப்படி இயர்லி ஒன்ஸ் ரிஃப்ரெஷ் பண்ணணும், என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை சேஃபாகவும் ரிட்டர்ன்ஸை பாதுகாப்பாகவும் கொண்டு வர முடியுங்கிறதுக்கு இந்த ரிஃப்ரெஷ்மெண்ட் ப்ரோக்ராம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ரிஃப்ரெஷ்மெண்ட் ப்ரோக்ராமை கண்டிப்பாக பார்ப்போம். சரியா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல நிறைய முன்னேற்றத்தை பார்க்க முடியும். சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.